பிரான்சில் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்திய நான்கு பேரின் குடியுரிமை பறிக்கப்பட்டு நாடு கடத்தப்பட உள்ளதாக உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கமைய ஒத்துசின் மாவட்ட நிர்வாகம் நான்கு பேரை நாடு கடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத அச்சுறுத்தலை கட்டுப்படுத்தும் முயற்சியின் கீழ் தீவிரவாதத்தை ஊக்குவிப்பதாக சந்தேகிக்கப்பட்ட நான்கு ஆண்கள் அவர்களது சொந்த நாடுகளுக்கு நாடு கடத்தப்பட்டனர். குறித்த நான்கு பேரும் தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்தாக உள்ளதாக உளவுத்துறை அமைச்சினால் அடையாளம் காணப்பட்டனர். அனைவரும் பயங்கரவாதத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற பட்டியலில் இணைக்கப்பட்டுள்ளனர். மொராக்கோ நாட்டைச் சேர்ந்த பாஹெம் என்பவர் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பு கொண்டதாக சந்தேகிக்கப்பட்டார். அவர் ஏற்கனவே ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்த நிலையில் தற்போது மீண்டும் பிரான்சில் தாக்குதல் திட்டமிட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதேபோன்று அசோ என்பவர் பிரான்சை விட்டு வெளியேறும் உத்தரவை மீறி வீட்டுக் காவலில் இருந்தபோது பல சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சிரியாவை அல் மன்சூர் என்பவர் இஸ்லாமிய அரசு அமைப்பின் பிரச்சார வீடியோக்களை தொடர்ந்து பார்த்ததற்காக தேடப்படும் பட்டியலில் இடம் பிடித்தார். அவரது அகதி அந்தஸ்து நீக்கப்பட்டதும் நாடு கடத்தல் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதே நேரத்தில் மொராக்கோவை சேர்ந்த அக்ரூட் பிரான்சுக்கு எதிராக கடுமையான கருத்துக்களை வெளிப்படுத்தியதுடன் பயங்கரவாதத்திற்கான ஆயுதங்கள் மற்றும் பிரச்சார பொருட்களுடன் கைது செய்யப்பட்டார். அவர் ஜிஹாத் அமைப்பில் சேர முயன்றதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.